Kadagam kadagarasi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை. கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிஞ்சது. எல்லாருடைய மைண்ட் செட்டும் என்னென்னா, எப்போ நல்லது நடக்கும், எப்போ நல்லது நடக்கும், எப்போ வேகமாக பலன் கிடைக்கும், எப்போ ரிசல்ட்ஸ் வரும், எப்போ நமக்கு ஃபேவராக நடக்கும், எப்போ வேலை கிடைக்கும். சி இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் கடகத்தை பொறுத்து நான் கிளியராக ஆன்சர் பண்ணிடுறேன். சந்திரன் குரு குரு டுவெல்த் ஹவுஸில் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா உங்களுடைய கர்மா நல்லா இருக்கும். உங்கள் கர்மா நல்லா இருக்கணும்னு சொன்னோம்னா ஸ்ட்ரைட்டாக உங்களுடைய எயிட் தௌசண்ட்லையும் ஸ்ட்ரைட்டாக உங்களுடைய டென் தௌசண்டையும் க்ளோஸாக பாருங்கள். எட்டு வந்து நீங்கள் என்னென்னலாம் பனிஷ்மெண்ட் அனுபவிக்க போகிறீங்கன்னு காமிச்சிரும். டென்த் ஹவுஸ் வந்து உங்களுக்கு வந்து என்ன கர்மா நீங்கள் வேஸ்ட் பண்ணி எடுத்து வரீங்கன்னு க்ளீனாக காமிச்சிடும். பர்த் சார்ட்டை செக் பண்ணி பர்த் சார்ட்டில் உங்களுக்கு வந்து கடக லக்னமாவோ இல்லை கடகராசியாவோ இருந்து பிளானட்ரி பொசிஷன் எப்படின்னு ரீட் பண்ணுங்கள். கன்ஜெக்ஷன்ஸ் என்னென்னு பாருங்கள். மெயினாக சனி யாரோட சேர்ந்துருக்காரு, ராகு கேது யாரோட சேர்ந்துருக்கு. இந்த எந்த நெகட்டிவ் பிளானட்ஸும் கம்பைன் ஆகலை அப்படின்னாலே ப்ராப்ளம் கிடையாது. ஜூலையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து நல்ல டிகிரியில் இல்லை. செவ்வாய் வந்து செகண்ட் ஹவுஸில் இருக்குது. ஃபார் கடகம் செவ்வாய் வந்து செகண்ட் ஹவுஸில் இருக்குது. ஆனால் செவ்வாய் யாரோட இருக்குன்னா கேதுவோட இருக்குது. செவ்வாய் கேதுவோட சேர்ந்து அங்கேருந்து கரெக்டாக செவன்த் ஹவுஸில் ராகு வந்திருக்கு. ராகுலேருந்து அப்படியே செகண்ட் ஹவுஸில் சனி வந்திருக்கு. இதெல்லாம் நல்ல க்ளோஸாக இல்லை. குருவாடைய பார்வையாவது வரணும். வெறும் ராகு மேலே மட்டும்தான் குருவுடைய பார்வை. குரு டுவெல்த் ஹவுஸில், சுக்கிரன் லெவன்த் ஹவுஸில் பொருளாதாரத்துக்கு ஓகே. சூரியன் வந்து செகண்ட் ஹாஃபில் ஃபர்ஸ்ட் ஹவுஸ்க்கு ஷிஃப்ட் ஆகுது, அதான் கடகத்துக்கு வந்துடுறாரு. மொத்தத்தில் நான் சிம்பிளாக உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக ஆன்சரை கொடுத்துட்றேன். July two thousand twenty five மெயினாக வேலை விஷயத்தில் ஒரு டென்ஷன் வரும், ஒரு ஈகோ வரும். சில பேருக்கு வேலை கிடைக்குமா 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 கிடைக்குமான்ற மைண்ட் செட் ஓடும். சில பேர் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், யாருமே எனக்கு கால் பண்ணல, எல்லாமே டவுனாக இருக்குது, இப்போ கிடச்சிருமா அப்போ கிடச்சிருமா, ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும். சில பேருக்கு வேலை போயிடுமான்னு கூட சின்ன பயம் கூட வரும். இதுதான் கடகத்துக்கு வந்து ஜூலையில் உள்ள ஸ்டேட்டஸ். நான் என்ன சொல்றேன்னா, over thinking and over reaction பண்ணாதீங்க. செவ்வாய்க்கு இது அப்படி தான் பண்ணும், உங்கள் மூடை கெடுக்கும். பாசிட்டிவ் திங்கிங் போல நெகட்டிவ் திங்கிங் கொண்டு வரும். பாசிட்டிவ் திங்கிங் போல நெகட்டிவ் திங்கிங் கொண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம நெகட்டிவ் நடக்கிறதுனா ரிசல்ட். அப்போ நெகட்டிவ் திங்கிங் வரக்கூடாது, கட் பண்ணிடுங்க. கட் பண்ணணும். அதை கட் பண்ணால் நியூட்ரலைஸ் பண்ணுங்க, உங்கள் மைண்டை நியூட்ரலைஸ் பண்ணுங்க. அது கூட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நியூட்ரலைஸ் பண்ணுற ப்ராக்டிஸ்லேயே பெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெடிடேஷன், மந்த்ரா சாண்டிங், பிராணாயாமா, இந்த மூணுமே சூப்பராக கை கொடுக்கும். கடகம் வாட்டர் வாட்டரை கனெக்ட் பண்ணிடுங்க. கொஞ்சம் சீஷோர் பக்கம் போங்க, நிறைய தண்ணி குடிங்க, ஸ்விம் பண்ணுங்கள். நீங்கள் வாட்டரை கனெக்ட் பண்ணிட்டு எனர்ஜி வாட்டர் எனர்ஜி எடுங்க. மைண்டை வந்து ஒரு மாதிரி என்ன தான் குழப்பம் தான் ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருக்கும். உங்களை ரெஃப்ரெஷ் பண்ண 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 உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வரும். இது கடகத்துக்கு மெயின். அப்போ வந்து பெரிய முயற்சி ஏதாவது நம்ம வந்து ஒரு ஜாபில், ஒரு ப்ரொஃபஷனில், ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸில், ஒரு ட்ராவல் பண்ணலாம் எடுக்கலாமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஹால்ட் அண்ட் கோ தான் நான் சொல்கிறேன். ஸ்லோவாக திங்க் பண்ணுங்கள், ரொம்ப ஸ்லோவாக திங்க் பண்ணுங்கள். அப்புறம் கடகம் இந்த மாதம் பர்டிகுலராக வந்து கணவன் மனைவி உறவு, கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பம் இருக்குது. அந்த கணவன் மனைவி உறவில் கணவனை குறிக்கக்கூடிய செவ்வாய், கணவனை குறிக்கக்கூடிய செவ்வாய் கேதுவோடு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி கோபதாபம், வெறுப்பு, சண்டை சச்சரவு, அப்படி ஒரு தப்பான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் சான்ஸ் இருக்குது.